Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழீழ விடுதலை போராட்ட களத்தில் வீர மரணம் அடைந்த மாவீரர்களுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஐநா பொது வாக்கெடுப்பு எடுத்து இலங்கை தமிழர் படுகொலையை இனப்படுகொலையாக அறிவிக்க வேண்டுமென தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்சி மாற்றங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. தமிழர்கள் இடத்தை பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஈழ அமைதி வந்து ஐநா மன்றம் வந்து இது இனப்படுகொலை நாளாக அறிவிக்க வேண்டும். இதுவரை அறிவிக்கவில்லை. பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இது வந்து கோரிக்கை நீண்ட நாளாக அந்த கோரிக்கை பொது வாக்கு நடப்புறது கோரிக்கை இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஐநா மன்றம் இதை நடத்த மாட்டேங்குது. ஐநா மன்றம் நடத்தி பொது வாக்கு நடத்தி அதை இனப்படுகொலை என்று அறிவிக்க வேண்டும். அப்போ தான் தமிழீழம் மலரும். அதுவரை தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் போராடுவோம். அது தமிழர் ஆட்சி என்றைக்கு வருதோ அன்றைக்கு ஒன்றிய விரைவில் தமிழீழம் மலர்ந்தே தீரும்.
தமிழீழ விடுதலை போராட்ட களத்தில் வீர மரணம் அடைந்த ஆயிரக்கணக்கான விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாளாக முதல் கள போராளியான சங்கர் மறைந்த நவம்பர் 27ஆம் தொடங்கி ஒரு வாரம் மாவீரர் நாள் கடைபிடிக்க தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் 1989இல் கட்டளை பிறப்பித்தார். இந்த நாள் முதல் மாவீரர் நாளாக உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். இந்த வகையில் நெல்லை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியானது திருநெல்வேலி மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அவர் தலைமையில் நடைபெற்றது. இந்த வீர வணக்க நிகழ்ச்சியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர்கள் தூவி வீர வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
எம் மண் காக்க, எம் மானம் காக்க, இன்னுயிர் நீத்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. தமிழர்களின் தாகம் ஈழ தாயகம். எம் மொழி காக்க, எம் இனம் காக்க, எம் மண் காக்க, எம் மானம் காக்க, இன்னுயிர் நீத்த மா வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தோழர் சங்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாலச்சந்தருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தோழர் செங்கொடிக்கு வீர வணக்கம். எம் மண் காக்க, எம் மானம் காக்க, இன்னுயிர் நீத்த மா வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் அருண் பிரின்ஸ், தலைமை நிலைய செயலாளர் கல்குறிச்சி சேகர், மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் சின்னத்துரை பாண்டியன், இளைஞரணி செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், இளைஞரணி இணைச் செயலாளர் மணிமாறன், மாணவரணி செயலாளர் பொன்முருகன், வழக்கறிஞரணி ஆரோக்கியம் சிங்கராயன், முத்துக்குமார், இனப்படுகொலைக்கு எதிரான தமிழர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பீட்டர், கண்மணி சர்மிளா, ராஜேஸ்வரி, முத்து உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஐநா பொது வாக்கெடுப்பு எடுத்து இலங்கை தமிழர் படுகொலையை இனப்படுகொலையாக அறிவித்திட வேண்டுமென மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழீழ விடுதலை களத்தில் போராடிய மாவீரர்களுக்கு இன்று மாவீர நாள் நெல்லை மாவட்டத்தில் அனுசரிக்கப்படுகிறது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் 1989ஆம் ஆண்டு மாவீர நாளை உலகம் முழுவதும் அந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வாக அறிவிக்கப்பட்டார். நேற்று அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை தலைவர் எப்போதும் கொண்டாடுவதில்லை. அந்த மாவீர நாளை அனுசரிக்கணும் தான் தலைவர் 1986இல் அறிவிக்கப்பட்டது. அந்த நாளை இன்று உலகமுள்ள தமிழர்கள் அனைவரும் அந்த ஈழத்தமிழர் படுகொலையை, அந்த இனப்படுகொலை நாளை தமிழர்கள் அனுசரிக்க வருகிறோம். அதே போல் இன்றைக்கு நெல்லை மாவட்டத்தில் தமிழர்கள் நாங்கள் இன்றைக்கு அவர் மாவீரர்களுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி நடத்தியோம்.
இப்போ இன்னும் அந்த அமைப்பு இன்னும் தீவிரவாத அமைப்பாகவே தான் கருதிட்டே இருக்காங்க.
தீவிரவாதி அமைப்பு கிடையாது. அது ஒரு நாடு விடுதலை அடைய வேண்டும், தமிழனுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று தான் தலைவர் போராடினார். இன்று அந்த போராட்டம் போராடி கொண்டு தான் இருக்கிறார். தமிழ்நாட்டில் என்னைக்கு தமிழர்கள் ஆட்சி வருதோ அன்றைக்கு கண்டிப்பாக தமிழீழம் கண்டிப்பாக மலர்ந்தே தீரும். அதுவரை தமிழர்கள் நாங்கள் ஒன்று கூடி அதற்காக போராடி கொண்டே தான் வருவோம்.
இல்லை, இப்போ புதுசாக இலங்கையில் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ அங்கே உள்ள தமிழர்களுக்கு அந்த அரசு என்ன செய்யணும் அப்படின்னு?
இந்த ஆட்சி மாற்றங்கள் வரதான் செய்யும். ஆட்சி மாற்றங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ தமிழர்கள் இடத்தை பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஈழ அமைதி வந்து ஐநா மன்றம் வந்து இது இனப்படுகொலை நாளாக அறிவிக்க வேண்டும். இதுவரை அறிவிக்கவில்லை. பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இது வந்து கோரிக்கை நீண்ட நாளாக அந்த கோரிக்கை பொது வாக்கு நடப்புறது கோரிக்கை இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஐநா மன்றம் இதை நடத்த மாட்டேங்குது. ஐநா மன்றம் நடத்தி பொது வாக்கு நடத்தி அதை இனப்படுகொலை என்று அறிவிக்க வேண்டும். அப்போதான் தமிழீழம் மலரும். அதுவரை தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் போராடுவோம். அது தமிழர் ஆட்சி என்றைக்கு வருதோ அன்றைக்கு ஒன்றிய விரைவில் தமிழீழம் மலர்ந்தே தீரும். அதுவரை தமிழர்கள் நாங்கள் ஒன்று போட்டு ஒன்றாக இருப்போம்.
ஓகே.